Hi friends, welcome to A1 Nursery Garden. நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆன்லைனில் வந்து ரோஜா செடிகள் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதாவது அது என்னென்ன செடின்றதை பாருங்க. ஃபுல்லாக மதர் பிளான்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க, கிராஃப்டிங் பிளான்ட் ஆர்டர் பண்ணிருக்காங்க, பட்டன் போஸ்ட், இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்போட கேட்லாகோட நம்பர் பார்த்தீங்கன்னா வீடியோவில் கொடுத்துருங்க, செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் செடியோட குவாலிட்டி எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு இது எல்லாமே.
Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, புதுசாக மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பூச்செடிகள் வச்சு வளர்க்கலான்ற மாதிரி நிறைய பேர் யோசிச்சிருப்பாங்க. அப்படி இருக்கவங்களுக்கு மாடி தோட்டத்தில் ஒரு பூச்செடிகள் வகை சொல்ல போகிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் வந்து அதிக பராமரிப்புகள் இல்லாமல் உங்களுக்கு வந்து பூ வந்து எப்பயுமே பூத்துக்கிட்டே இருக்கும். அதாவது எப்படின்னா தொட்டியில் வச்சாலும் பூ நிறைய பூக்கும், நீங்கள் தரையில் வச்சாலும் பூ வந்து எப்பயுமே இந்த செடியில் வந்து இலைகளை விட பூக்கள் வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி செடிகளை பற்றி பார்ப்போம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்கணும்னா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்றது கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது எந்த செடின்னு பார்த்தீங்கன்னா சந்தன முல்லைன்னுவாங்க. இந்த மாதிரி முல்லைப்பூ செடி மாடி தோட்டத்தில் வச்சு நல்லா பூக்கள் வந்து பூக்கும். இந்த மாதிரி செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நர்சரியில் போய் வாங்கும்போதே இந்த மாதிரி பூக்கள் இருக்கான்றதை பார்த்து வாங்குங்க. இந்த செடியை பார்த்தீங்கன்னா செடி மாதிரியும் வளர்த்துக்கலாம், கொடி மாதிரியும் வளர்த்துக்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா செடியிலே பூ வந்து பூத்துருக்கு. இதை வந்து கொடி மாதிரி வர்றதுக்கு ரெடியாக இருக்குது. இப்படி இருக்கும்போது இந்த செடியெல்லாம் என்ன செய்யணும்னா இதை கிள்ளி விட்டிங்கன்னா உங்களுக்கு செடி மாதிரி நீங்கள் தொட்டியில் வச்சாலும் சரி, மாடி தோட்டத்தில் வச்சாலும், தரையில் வச்சாலும் சரி, எங்கே வச்சாலும் பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்கும். அதாவது எப்படின்னா செடியாக இருக்கும்போது இதை கிள்ளி விட்டுறணும், கொடி வேணான்றும் போது. இது சந்தன முள்ளன்னுவாங்க, அடுத்து நார்மல் முள்ளன்ற மாதிரி சொல்லுவாங்க. அடுத்து வந்து இன்னும் ரெண்டு செடி இருக்குது. அது என்னென்ன செடின்றதை பார்ப்போம். அடுத்து இந்த மாதிரி இருவாச்சி மல்லி. ஒரு சில மல்லிகள்லாம் இருக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா செடியை ஹைட்டாக இருக்கும், பூக்கள் வந்து வராது. ஆனால் இந்த இருவாச்சி மல்லியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் மல்லி. நான் சொல்கிறது நார்மல் மல்லி வாங்கிறாதீங்க. இந்த மாதிரி ஹைப்ரிட் மல்லி நர்சரியில் வாங்கும்போது இந்த மாதிரி பூ இருக்க மாதிரி வாங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சு ஹைட் வந்தோடனே, தளவு வந்தோடனே பூ வந்து வந்துடும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அது தெரியும். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சின்ன நாற்று தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 முட்டு அரும்பு அந்த மாதிரி இருக்குது. இதுல எல்லாம் பார்த்து பூக்கள் வந்து கொட்டிருச்சு. அடுத்தது இந்த மல்லி. இது என்ன மல்லின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் 2 அடுக்கு மல்லி. இதுவும் அதே மாதிரி தான். இதில் இன்னும் ஒரு சில மல்லிகள்லாம் இருக்குது. அது எப்படின்னா செடி வந்து ஹைட்டாக போய்கிட்டே தான் இருக்கும், பூக்கள் வந்து பூக்காது. இந்த மல்லிகைப்பூ செடியும் செடி மாதிரியும் வளர்த்துக்கலாம், கொடி மாதிரியும் வளர்த்துக்கலாம். அது எப்படின்னா அந்த எல்லா செடியுமே அப்படி தான் வரும். இது எல்லாமே ஒரே செடி தான். இந்த தளவு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த தளவு கொடி மாதிரி போகுதுங்களா? இந்த கொடி மாதிரி போகிறத நீங்கள் என்ன செய்யணும்னா கிள்ளி விட்டிங்கன்னா செடி மாதிரி நின்றுக்கிறோம், அப்படியே விட்டிங்கன்னா கொடி மாதிரி போகும். இந்த மாதிரி செடி நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா பூக்களும் வந்து நிறைய வந்து பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். அது எப்படின்னா மாடி தோட்டத்தில் நீங்கள் தொட்டியில் வச்சாலும் அதிகமான பூக்கள் வந்து வரும். நீங்கள் தரையில் வச்சாலும் பூக்கள் நிறைய வரும்.
அடுத்தது இந்த மாதிரி பச்சை முல்லை, இந்த மாதிரி பச்சை முல்லை சொல்லுவாங்க. அடுத்து நார்மல் முல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி முல்லை பூச்செடியில் வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நர்சரியில் வாங்க போகிறீங்கன்னா அந்த முல்லை பூச்செடிகளாக இருந்தாலும் சரி, வேறு எந்த செடியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பூக்கள் இருக்கான்றதை பார்த்து வாங்குங்க. பூக்கள் இல்லாமல் செடி எவ்வளோ ஹைட்லாம் செடிகள்லாம் இருக்குது. அது அப்படின்னா 4 அடி 5 அடி ஹைட்டில் கூட செடி இருக்குது. ஆனால் அதில் வந்து பூக்கள் இருக்காது. ஆனால் நீங்கள் அதை வாங்கி வச்சாலும் எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது, பூக்கள் வந்து பூக்காது. முடிஞ்ச வரைக்கும் நர்சரி நீங்கள் விசிட் பண்ணி வாங்கும்போது இந்த மாதிரி பூக்கள் இருக்கா, நல்லா சின்ன அது அதே ஃபஸ்ட் சொன்னது தான். இந்த முல்லைப்பூ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 5 இன்ச்சு ஹைட்டு வளர்ந்தோடனே பூக்கள் வந்து எப்படி வந்திருக்குன்றதை பாருங்கள். இது எல்லாமே பூக்கள் வந்து கொட்டிடுச்சு. இந்த மாதிரி முல்லைப்பூ செடியாக வாங்கினாலும் சரி, எந்த செடியாக பூக்கள் வந்து நிறைய இருக்க மாதிரி வாங்குங்க. அடுத்தது இது வந்து காக்காட்டா பூன்னு சொல்லுவாங்க, கலர் காக்கட்டா. பூக்கள் வந்து பயங்கரமாக பூக்கும், ஸ்மெல்லு மட்டும்தான் இருக்குது, ஜாதி மல்லி மாதிரி இருக்கும். ஒரு தளவில் மினிமம் ஒரு 10 அரும்பு 10 மொட்டுக்கள் கூட தாராளமாக வைக்கும். பூக்கள் வந்து நிறைய பூக்கும். மாடி தோட்டத்தில் இருக்க ஒரு பெஸ்ட்டு செடியாக இருக்கும். அது எப்படின்னா செடி ஃபுல்லாமே நல்லா பூக்கள் வந்து இருக்கும், எப்பயுமே பூத்துக்கிட்டே இருக்கும். சீசன் கிடையாது. இப்போ நான் சொன்ன செடிகள் எல்லாமே எப்பயுமே சீசன் வந்து கிடையாது, எப்பயுமே வந்து உங்களுக்கு தாராளமாக பூக்கள் வந்து பூக்கும். ஆனால் இந்த செடி பார்த்தீங்கன்னா கொடி மாதிரி வளர்க்க முடியாது, செடி மட்டும்தான். செடியாக மட்டும்தான் வளரும். நீங்கள் கொடியாக வளர்க்கணும்னு நினச்சிங்கனாலும் கொடியாக வந்து வளர்க்க முடியாது. தொட்டிலையும் வச்சுக்கலாம், தரையிலையும் வச்சுக்கலாம். பூக்கள் வந்து நல்லா பூக்கும். இப்போ நான் சொன்ன பூச்செடிகளுக்கு மட்டும்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சன்லைட் படணும். சன்லைட் பட்டால் மட்டும்தான் பூ வந்து எப்பயுமே உங்களுக்கு எப்பயுமே பூத்துக்கிட்டே இருக்கும். அதே சன்லைட் நீங்கள் படாமல் நீங்கள் வச்சுட்டீங்கன்னா என்ன செய்யும்னா பூக்கள் வராது. செடியோட இலைகள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இலைகளாக வரும், பூக்கள் வந்து ரொம்ப கம்மியாயிடும். ஒரு சில செடியெல்லாம் பூக்காமே போயிடும். முடிஞ்ச வரைக்கும் ஃபுல்லாக சன்லைட் படுற மாதிரி வைங்க. அடுத்து இந்த காக்காட்டான்ல ஒயிட் கலர் இருக்கும், அதுவும் நல்லா வந்து பூக்கள் வந்து பூக்கும். அடுத்ததாக எந்த செடின்னு பார்த்தீங்கன்னா சம்மங்கி பூச்செடி. சம்மங்கி பூ வந்து நிறைய பேர் மாடி தோட்டத்தில் வச்சுருக்காங்களான்னு தெரில. ஆனால் பூ வந்து சூப்பராக பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். இந்த சம்மங்கி பூ பார்த்தீங்கன்னா சின்ன செடி தான், அதாவது எப்படின்னா ஒரு 2 அடி ஹைட்டு கூட இல்லை, 1 அடி ஹைட்டு தான். இது பூக்களோட அரும்பு தான் இந்த மாதிரி வந்திருக்கு. மொக்கு பார்த்தீங்களா, பூக்கள் பூத்துச்சுன்னா அந்த நம்ம வீடே அவ்வளோ வாசனையாக இருக்கும். அந்த மாதிரி பூக்கள் வந்து சூப்பராக வந்து பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். வீட்டை சுற்றி அந்த அந்த ஏரியாவே அந்த கமகமன்னு வாசனை வந்து எப்பயுமே இருக்கும். அந்த சம்மங்கி பூச்செடி இந்த நாற்று வாங்கி வச்சிங்கன்னா ஒரு நாற்று வாங்கி வச்சா போதும். அப்படியே சைட்லேருந்து அப்படியே நிறைய நாற்றுக்கள் வந்து அதுலேருந்து படர்ந்து செடி நாற்றுக்கள் வந்து நிறைய வந்து வந்துடும். இதில் எறும்பு இருக்குது, கடிக்கிற மாதிரி வருது. இதை பார்த்தீங்களா, இந்த மாதிரி நிறைய நாற்றுக்கள் வரும். ஒரு நாற்று இருந்தால் போதும். இந்த மாதிரி சம்மங்கி செடி வாங்கி மாடி தோட்டத்தில் வைங்க. தரையில் வச்சாலும் நல்லா சூப்பராக தான் வரும். அதே இது நான் மல்லி சொல்லியிருந்தேன்ல, அந்த மல்லியிலே இது பார்த்தீங்கன்னா நாட்டு மல்லி சூப்பராக பூக்கும்.
முடிஞ்ச வரைக்கும் மாடி தோட்டத்தில் வச்சாலும் சரி, தோட்டத்துக்கு வச்சாலும் சரி, நாட்டு மல்லி வைங்க. சூப்பராக வந்து பூக்கள் வந்து பூக்கும். இருக்கிற மல்லிகை பூ கட்டியில் இந்த நாட்டு மல்லியில் வந்து நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும் ஒரு அரும்புக்கு எவ்வளோ மொக்கு இருக்குன்றதை பாருங்கள்.
சொல்லுங்க தெரியுமா?
இந்த ஒரு அரும்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மொக்கு இருக்குது.
ஆமாம் தெரியுமா?
நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். அதே ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன்ல, பூக்கள் வந்து ஒரு சில செடிகள் வந்து ரொம்ப கம்மியாக பூக்குன்றது இந்த செடி தான்.
சரி, 704?
இது பார்த்தீங்களா எவ்வளோ ஹைட் இருக்குது, ஆனால் பூக்கள் வந்து இல்லை பார்த்தீங்களா.
சரி, அந்த பில்டிங் தானே?
இந்த செடியை பொறுத்த வரைக்கும் பூக்காதுன்னு சொல்ல வரல, பூக்கள் வந்து கொஞ்சம் கம்மியான பூக்களை தான் வந்து பூக்கும்.
மொதல் பில்டிங்கு அவுட்டரில் வந்து 704ஆ? சரிங்க.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி மல்லிகைப்பூ செடி வாங்கும்போது நல்ல பூக்கள் இருக்கான்றதை பார்த்து வாங்குங்க. இதே மல்லிகைப்பூ செடியில் இங்கே பாருங்களேன், பூக்கள் இருக்குது. ஆனால் பூவோட இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் பூக்கும். இப்போ இந்த தளவுலேருந்து தளைஞ்சு வந்திருக்கு, எவ்வளோ ஹைட்டு போயிருக்குன்றதை பாருங்களேன். ஒரு 6 இன்ச்சு 7 இன்ச்சு ஹைட்டு போயிருக்கு. இந்த மாதிரி மல்லிகைப்பூ செடியில் கொஞ்சம் கம்மியான பூக்கள் தான் பூக்கும். ஆனால் இந்த மாதிரி வாங்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சில் தளைஞ்ச மாதிரி மல்லிகைப்பூ அரும்பு வச்சிருக்க மாதிரி நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அது நீங்கள் தொட்டியில் வச்சாலும் சரி, இல்லை தரையில் வச்சாலும் சரி, எப்பயுமே வந்து பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். அதாவது எப்படின்னா நீங்கள் ஒரு சில பராமரிப்புகள் நார்மல் டிப்ஸ் பண்ணாலே போதும் தான். ஆனால் இந்த மாதிரி செடிகளுக்கெல்லாம் உரம் மருந்து அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா தான் நிறைய வந்து இது மாதிரி பூக்கள் பூக்க வைக்க முடியும். அதுக்கு வந்து நார்மல் பராமரிப்புகள் போதுமானது தான். அடுத்ததாக எந்த செடின்னா அந்த பாரிஜாதம். பாரிஜாதம் வந்து அந்த சம்மங்கி பூ மாதிரி தான் செம்மையாக வந்து பூ வாசனை வந்து செம்மையாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்களா ஹைப்ரிட் தான் இப்போ வாரது எல்லாமே ஹைப்ரிட் மட்டும்தான் வருது. தொட்டியில் வச்சாலும் அது பாட்டு பூத்துக்கிட்டே இருக்கும். இது அரும்பு தான், பூக்கள் தெரியுது, பூ எல்லாமே சேலாயிடுச்சு. எதுலேயுமே மொக்கு பூராமே அரும்பாக தான் இருக்குது. மொட்டு கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரி இருக்கும். இதை பாருங்கள், கொஞ்சம் மொட்டு தெரியுது பார்த்தீங்களா. இந்த மாதிரி பாரிஜாத பூச்செடியும் நீங்கள் தொட்டியில் வச்சிங்கனாலும் அந்த ஏரியாவே நல்லா கம கமண்டு வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி செடியும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் சன்லைட் படுற மாதிரி வச்சாலே போதும், அது பாட்டுக்கும் பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது இந்த மலபார் மல்லின்னுவாங்க. இது மலபார் மல்லி அப்படின்னா என்னென்னா கேரளாவில் வந்து அதிகமாக இந்த மல்லி தான் வச்சுருப்பாங்க. காக்கத்தான் பூ மாதிரி தான் இருக்கும் பூ பார்க்குறதுக்கு. ஆனால் அந்த பூவோட இது பார்த்திங்கன்னா அப்படியே சக்கரை மாதிரி இருக்கும். தெரியுதுங்களா? ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே பெண்டாக இருக்க மாதிரி இருக்கும். காக்கட்டான் பூவில் வந்து அப்படியே ஸ்டெடியாக இருக்கும். இதில் கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பில் கொஞ்சம் பெண்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் பூ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பூக்கள் பூக்கும். புதுசாக மாடி தோட்டத்தில் வைக்கிறவங்கலாம் இந்த மாதிரி செடியெல்லாம் வாங்கி வச்சிங்கன்னா ஃபுல்லாக பூக்கள் வந்து எப்பயுமே சீசன் கணக்கு இல்லாமல் பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இப்போ நான் சொன்ன செடியெல்லாம் எப்பயுமே வந்து பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எந்த நர்சரிக்கு போனாலும் சரி இந்த மாதிரி பூச்செடியை வந்து செலக்ட் பண்ணி வாங்கி வைங்க. அது வந்து சீசன் கணக்கு இல்லாமல் எப்பயுமே பூக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. உங்கள் புதுசாக ரோஜா செடியோ வேறு ஏதாவது செடி வாங்குறவங்கள இருந்தாலும் நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணி விட்ருங்க.
இப்போ சொன்ன பிளான்ட் ஃபுல்லாமே நம்ம நர்சரியில் வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்போ நம்மகிட்ட வாங்க முடியலன்றவங்க வந்து பக்கத்தில் உள்ள நர்சரியில் போய் விசிட் பண்ணி இப்போ நான் சொன்ன மாதிரி செடிகளை வேண்டாம் வாங்கிக்கோங்க.
ஷேர் பண்ணி விட்டுருங்க.
Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.